அந்த காலத்தில் கணவனோ மனைவியோ பார்த்திங்கன்னா தங்களுக்குள்ளே இருக்கிற எந்த பெரிய பிரச்சனை ஆனாலும் சரி பேச்சு மூலமாக தீர்த்தோ இல்லைனா விட்டு கொடுத்தோ வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி தலைமுறை தம்பதிகளில் பலர் விவாகரத்து நோக்கி போகிறதுக்கு முக்கிய காரணம் இவங்களுக்கு மத்தியில் புரிதல் இல்லாமல் இருக்கிறது தான். பொதுவாகவே ஆண்கள் சம்பாதிக்கிற பணத்திலோ இல்லை அதை கொண்டு வந்து அதை வச்சு நீங்கள் வாங்கி தர புடவை, நகை, ஃபேஷன் உபகரணங்கள் இது எல்லாமே பெண்களுக்கு ஒரு தற்காலிக மகிழ்ச்சி தான். நீங்கள் அவங்களோட செலவழிக்கிற நேரம்தான் எல்லா பெண்களுமே அவன் எதிர்நோக்கி காத்திருக்கிற மிகப்பெரிய பரிசு. ஆனால் இதை வந்துட்டு இந்த தலைமுறையில் ஆண்கள் வந்து புரிஞ்சுக்கிறதே இல்லை. அதே மாதிரி ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் நேரம் ஒதுக்கி அதை பற்றி பேசி தீர்க்காமல் அதை வந்து வளர்த்துட்டே இருக்கிறது தான் நிறைய வீட்டில் வந்துட்டு நடந்துகிட்ருக்கு. நீங்கள் உங்கள் மனைவியை மகிழ்விக்கிறதுக்கும் அவங்கக்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கும் என்னென்ன வழிகளை நம்ம ஃபாலோ பண்ண முடியும்னு பார்க்கலாம். இப்போ பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, வீடு துடைக்கிறதுன்னு சொல்லிட்டு எந்த வேலையாக இருந்தாலும் சின்ன சின்ன உதவிகள் செய்து கொடுக்கறதுக்கு மறக்க வேண்டாம். ஏன்னா இந்த சின்ன வேலை உதவிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனைவியை பெருமளவு மகிழ்ச்சி அடைய வைக்கும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. ரெண்டாவது, நீங்கள் இந்த மாதிரி வேலை செஞ்சு கொடுக்கறத தம்பட்டம் அடித்து தோழிகளை கிட்ட பெருமையாக சொல்லி மகிழ்ச்சி அடைகிறவங்க பெண்கள். இந்த மகிழ்ச்சியை உங்கள் மனைவிக்கு நீங்கள் கொடுக்க கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி தேவையான போது மட்டும் முன்னுரிமை அளித்து மற்ற நேரத்தில் வந்துட்டு பின்னுக்கு தள்ளி நிப்பாட்டுறதை தவிர்த்துருங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த கட்டத்திலும் எந்த சூழலிலும் நீங்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டிய முதல் நபர் உங்கள் மனைவி. அதே மாதிரி உங்கள் தொழில் வேலை சார்ந்து மட்டும் இல்லாமல் உங்கள் மனைவியின் வேலை சார்ந்தும் கொஞ்சம் நீங்கள் ஆர்வமாக இருக்கணும். வேலை ரீதியாக அவங்க முன்னேற்றம் அடைகிறதுக்கு என்ன செய்யலான்னு சொல்லிட்டு அறிவுரை கூறுறது நல்லது. உங்கள் இருவருக்கும் மத்தியிலான ஒரு செய்கை பாஷையை ஏற்படுத்திக்கணும். அதாவது கூட்டத்தில் இருக்கும்போது இந்த முறையில் வந்துட்டு உரையாட முயற்சி செய்யலாம். இது போன்ற சில விஷயங்கள் வந்து பெண்களை அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறதுக்கு உதவி செய்யும். முக்கியமாக அவங்க அவங்க கூட இருக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கணும். வேலையே கதின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதாவது நம்மளுக்கு ஆஃபீஸு, அலுவலகம் இதெல்லாம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வீடும் இல்லறமும் முக்கியம். அதனால் ரெண்டையும் ரெண்டு கண்களாக தான் ஆண்கள் வந்துட்டு நினைக்கணும். அப்போது அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இல்லறமும் சிறக்கும். உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கும் வரும். அதுவே உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கைக்கு வித்திடும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.